எழுதடா புது விடியலின் சரித்திரம், நிமிரடா உன் இனத்தின் வேர் துளிர்விடும் நிலைவரை. திமிரடா தனித்து நீ படைவெல்லும் திமிரடா, திமிரடா தனித்து நீ படைவெல்லும் திமிரடா. எழுதடா புது விடியலின் சரித்திரம், நிமிரடா உன் இனத்தின் வேர் துளிர்விடும் நிலைவரை. உடைந்திடும் எதிரியின் சேட்டைகள், அதில் உயர்ந்திடும் நாம் தமிழரின் கோட்டைகள். உடைந்திடும் எதிரியின் சேட்டைகள், அதில் உயர்ந்திடும் நாம் தமிழரின் கோட்டைகள். படைகொண்ட அரசியல் புயலடா, நாம் தமிழரே தமிழுக்கு முடியடா. படை கொண்ட அரசியல் புயலடா, நாம் தமிழரே தமிழுக்கு முடியடா. புரட்சியே வென்றிடும் பாரடா, நாம் தமிழரே அதை சொல்லும் கேளடா. புரட்சியே வென்றிடும் பாரடா, நாம் தமிழரே அதை சொல்லும் கேளடா. மறவர்கள் கூட்டமே நாங்களடா, அடிமையா இன்னும் நீ வாழுவதா? மறவர்கள் கூட்டமே நாங்களடா, அடிமையாய் இன்னும் நீ வாழுவதா? அசிங்கமாய் தன்னிலை மாறுவதா? அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்துவதா? அசிங்கமாய் தன்னிலை மாறுவதா? அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்துவதா? பகைவென்ற இனமேன் தூங்குதடா, வீண் பழிகளை இன்னுமேன் தாங்குதடா? பகை வென்ற இனமேன் தூங்குதடா, வீண் பழிகளை இன்னுமேன் தாங்குதடா? உடைத்தெறி பூட்டிய விலங்குகளை படைத்திடு தமிழனின் வீரமதை. உடைத்தெறி பூட்டிய விலங்குகளை படைத்திடு தமிழனின் வீரமதை. கருத்தியல் புரட்சியால் போர் நடத்து, நாம் தமிழரின் ஆட்சியை நிலைநிறுத்து. கருத்தியல் புரட்சியால் போர் நடத்து, நாம் தமிழரின் ஆட்சியை நிலைநிறுத்து. உயிர் நேயவாதிகள் நாங்களடா, அறத்தினை ஏந்திய கூட்டமடா. உயிர் நேயவாதிகள் நாங்களடா, அறத்தினை ஏந்திய கூட்டமடா. தமிழனாய் இணைவதில் தயக்கமாடா, தரங்கெட்ட வாழ்க்கையில் இணக்கமாடா. தமிழனாய் இணைவதில் தயக்கமாடா, தரங்கெட்ட வாழ்க்கையில் இணக்கமாடா. உன்னை நீ ஆள்வது தரக்குறைவா, தரம் உயர்த்திட எழுந்து வா தமிழினமாய். உன்னை நீ ஆள்வது தரக்குறைவா, தரம் உயர்த்திட எழுந்து வா நாம் தமிழினமாய். சாதியம் வேண்டாய் தூக்கியெறி, திராவிட நோய்களை தாக்கி அழி. சாதியம் வேண்டாம் தூக்கியெறி, திராவிட நோய்களை தாக்கி அழி. ஆளட்டு முன் தமிழ் வீரத்துடன், ஆளட்டு முன் தமிழ் வீரத்துடன் நாம் தமிழராய் இணைந்திடு வாழும் வரை. நாம் தமிழராய் இணைந்திடு வாழும் வரை. வாடகை அப்பனா உனக்கு வேண்டும், உன் அப்பன் இருக்கிறான் தெருவினோரம்.
வாடகை அப்பனா உனக்கு வேண்டும்? உன் அப்பன் இருக்கின்றான் தெருவினோரம். ஓட்டுக்கும் பணம் வேண்டி துரோகம் செய்தாய், நாட்டுக்கு நீ ஒரு பொறுக்கியானாய். ஓட்டுக்கு பணம் வேண்டி துரோகம் செய்தாய், நாட்டுக்கு நீ ஒரு பொறுக்கியானாய். புலிக்கு பிறந்தவன் நீயடா, நரிகளுக்கு அஞ்சிடல் ஆகுமா? புலிக்கு பிறந்தவன் நீயடா, நரிகளுக்கு அஞ்சிடல் ஆகுமா? பிறப்பிலே இருக்கும் வீரத்தை, பருந்து போலுந்தன் வேகத்தை எலிகளால் தடுத்திட முடியுமா? பிறப்பில் இருக்கும் வீரத்தை, பருந்து போலுந்தன் வேகத்தை எலிகளால் தடுத்திட முடியுமா? திருட்டும் உருட்டும் ஊழலும் உன்னை வாழ வைக்குமா? பிறப்பே அறியாத திராவிடம் உன்னை ஆள்வது சரிதானா? திருட்டும் உருட்டும் ஊழலும் உன்னை வாழ வைக்குமா? பிறப்பே அறியாத திராவிடம் உன்னை ஆள்வது சரிதானா? விரைந்து வா இனியும் அடிமையாக நீ அலைந்து தொலைக்காதே. விரைந்து வா இனியும் நீ அடிமையாக அலைந்து தொலைக்காதே. அணி அணியாய் வந்து நில் நாம் தமிழராய். அணி அணியாய் வந்து நில் நாம் தமிழராய். நன்றி.